தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
வாவ், சீரியல் பல்பெலாம் கட்டி செம்மையாக இருக்குடி காலேஜ். ம் ஆமாண்டி anu, சூப்பராக இருக்கு. ம் இனி என்ன, ஃபேர்வெல் டே முடிஞ்சதும் அந்த சீனியர்ஸ் எல்லாம் காலேஜுக்கு வர மாட்டாங்க. நமக்கு தாண்டி போர் அடிக்கும். ஏ லூசு, நமக்குன்னு எங்களையும் சேர்த்து சொல்லாத, உனக்கு தான் போர் அடிக்கும்னு சொல்லு. ஏன்னா ஜீவா ப்ரோ வரமாட்டார்ல, அதனால். போடி, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவ. ஏ வாடி anu, வெளியிலலாம் போய் பார்ப்போம் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. இதை விட சூப்பராக பண்ணியிருப்பாங்க, வா பார்க்கலாம். ம் சரி வாங்க போகலாம்.
டேய் பாத்துடா.
வாவ், ஸ்டேஜே சூப்பராக இருக்குடி. ம் ஆமாண்டி anu.
இவாளா?
இவ எங்கடி போறா? அதான் ஜீவா ப்ரோ நிற்கிறார்லடி, அதான் போறா. ஓ ஓ அப்படியா? இந்த திண்ணி முட்டை என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். ஜீவா, டேய் ஜீவா.
என்ன உன் பிரச்சனை?
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் நானா பூ பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நல்லா பறி.
வித்யா, என்ன உனக்கு கிண்டலா இருக்கா? என்ன வேணும்னு சொல்லு.
ம் எனக்கு நீ கையில் வச்சிருக்கிய சீரியல் பல்ப் அது வேணும், கொடுக்குறியா?
இதுவா? இது எதுக்கு உனக்கு?
ம் அப்படியே ரெண்டு ஆட்டையை போட்டு எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிக்கிறலாம்ல. லைட்டெல்லாம் பார்க்க அழகாக இருக்கு, அதனால தான் கேட்டேன். <laughs> நல்லா தாண்டி கேட்குறா.
ம் ஒன்னா உங்க வீட்டை டெக்கரேஷன் பண்றதுக்கு இந்த பல்பு தான் கிடச்சிச்சா? போ போ, சார்கிட்ட போய் கேட்டுட்டு வாங்கிட்டு போ.
ம் அதெல்லாம் முடியாது, நான் உன்கிட்ட தான் கேட்பேன். ஏன்னா உன் கையில் தான் நிறைய வச்சிருக்கியே, அதுலேருந்து ஒன்று கொடு.
ஏய் பேசாம போடி.
சோ சோ இவங்க இம்சை வேற தாங்க முடியலப்பா.
lover's ஆக உர சுத்தனு.
எக்ஸ்கியூஸ் மீ, போதும் போதும், வேலையை பாருங்க. என்னடி நாங்கள் ரெண்டு பேர் நிற்கிறது கூட தெரியாமல் ரெண்டு பேர் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம் போடி மது.
டேய் மச்சான் போதும்ல இது? ஆ ஆ போதும்டா முரளி, இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டார்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்து போட்டுருவோம் சரியா? ம் சரி வா போலாம்.
இங்கே பாருடி அவளை, நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், இன்னும் அவ அங்கே தாண்டி பார்த்துட்டு இருக்கா. ஏய் போங்கடி, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, நான் போகிறேன் போங்கடி. ஏன் நில்லுடி வித்யா. ஆமாடி anu, மார்னிங்ல இருந்து எங்கடி ragu சீனியர் ஆளையே காணோம். ஆமாடி, நானும் அவனை பார்க்கவே இல்லை. வா போய் எங்கே இருக்கான்னு பார்ப்போம். ம் சரி வா.
ம் என்ன பாட்டு பாடலாம்? ஒன்றுமே மண்டைக்கு வர மாட்டேங்குதே.
என்ன ஐசு, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்க? எல்லாரும் ஃபேர்வெலுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.
ம் அதுவாடா குமார், வேற ஒன்றும் இல்லை, நாளைக்கு என்ன சாங் பாடலான்னு திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> என்னது, நீ பாட போறியா?
ம்
சும்மாவே இவ பாடுறதை கேட்க முடியாது. நாளைக்கு என்ன பண்ண போறாளோ, எல்லாம் தெரிச்சு ஓட போறாங்க. <laughs>
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
ம் என்னது, தவக்கலைக்கும் தண்ணிக்கும் சண்டை வந்தது இல்லையா?
போடா எரும மாடு தவக்கலை பயலே.
<laughs> இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் இந்த ஐஸு நம்மளை கடிச்சு வச்சாலும் வச்சிருவா, நம்ம ஓடிடுவோம்.
அப்பாடி போயிடுச்சு இம்சை. நம்ம பாடுறத வச்சு எல்லாருக்கும் பொறாமையா இருக்கு. ம் என்ன பாடலாம், ஒன்றுமே வர மாட்டேங்குதே. ம் சரி, எதுவுமே தோண மாட்டுது. போய் பேசாம கேண்டீனில் போய் ஒரு பப்ஸை நல்லா தின்னுட்டு வந்து யோசிக்க வேண்டியதே.
ஏம்மா பொண்ணு, இந்தாம்மா நீ கேட்ட பப்ஸு.
ம் ஒரு பப்ஸ் ஒன்று நான் பார்த்தேன், அதை திங்கிறதுக்கு தான் கேட்டேன். அந்த கடைக்காரு கொடுத்ததில்ல பப்ஸ் கூட எனக்கு பத்தலையே. கடைக்காரே டொய் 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 கடைக்காரே. <laughs> எப்படி எப்படி நல்லா இருக்கா?
அச்சச்சோ பேயி!
ம் யார் பேயி? என் கடைக்காரே, நான் பேயா?
இல்லம்மா, நீ பேய் இல்ல, நீ ஒரு பைத்தியம்.
என்னாச்சு இவருக்கு? பாட்டு தானே பாடுனேன், அதுக்கு ஓடுறாரு. ஏ ஐசு, நீ பாடுறது எல்லாருக்கும் பொறாமடி.
என்ன ஐஸு, நீ மட்டும் தனியா உட்காந்துருக்கா?
இல்லடா ragu, ஒரு பாட்டு தான்டா பாடுனேன், அதுக்கு இந்த கடைக்காரர் ஓடியே போயிட்டாரா.
நீ பாடுனாதான் எல்லாரும் ஓடிடுவாங்களே.
நாளைக்கு ஃபேர்வெல்ல நானும் ஒரு சாங் கம்போஸ் பண்ணி வச்சிருக்கேன்டா, அதைத்தான் பாட போறேன்.
என்னது, நீ பாட போறியா? ஐயோ, எத்தனை பேர் ஓட போறாங்கன்னே தெரியலையே. சும்மாவே நீ பாடுறதை கேட்க முடியாது.
ஏய் என்னடா?
ஐஸு, நீ வேற ஏதாச்சும் பண்ணே, எதுக்கு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு, அதெல்லாம் வேணாமே.
அதெல்லாம் முடியாது, நான் பாட்டு தான் பாடுவேன்.
ஏ ஐஸு, சொன்னா கேளு.
அதெல்லாம் முடியாதுடா. நீ ஏன் அதை சொல்ற? நீ ஏன் அதை சொல்லக்கூடாது.
சுச்சோ, இப்பயே பாதி சந்திரமுகியா மாறிட்டா, நாளைக்கு என்னதான் பண்ண போறாளோ. சரி சரி, அதை விடு.
எதை விட சொல்ற? நான் என்ன வச்சிருக்கேன்? இந்த டீ கப் எதுவும் வேணுமா உனக்கு? அதைத்தான் விட சொல்றியா?
ஐயோ அம்மா, உன்கிட்ட பேசவே முடியாது, நான் போறேன்ப்பா.
போ, நான் என்ன உன்னை பிடிச்சா வச்சிருக்கேன்? போடா.
எப்படி பாக்குறான் பாரு, முட்டைக்கண்ணை திரு திருன்னு வச்சு முழிச்சுக்கிட்டு.
ஆமா, எங்க ரொம்ப நேரமா anu ஆளையே காணா?
எதுக்கு கொஞ்ச நேரம் அவகிட்ட அருவியை போடுறதுக்கா?
டேய் என்னடா திமிர் பிடிச்சவனே, போடா எந்திரிச்சு.
நான் போறேன் போறேன், நீ பப்ஸை நல்லா தின்னு.
ஆ வாங்கின எங்களுக்கு திங்க தெரியாதா? நீ போடா.
வந்துட்டியான் சொல்ல எரும மாடு. ம் இவன் என்ன குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கியா? ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ அது வந்து my name is Charan.
இருந்துட்டு போட்டோம், நான் கேட்கலையே, வச்சுக்கோ. ஆமாம், நேற்று உன்னை நான் அங்கே ரோட்டில் பார்த்தேனே, அந்த பையன் தானே நீ?
ஆ ஆமாம்.
அங்கே அடி வாங்கினது பத்தலைன்னு காலேஜுக்கு வந்துட்டியா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் கௌதம் இருக்கான்ல அவனோட கசின்.
ஓ, அந்த கிறுக்கு பயலோட கசினா நீ?
உங்கள் நேம் சொல்லவே இல்லையே.
டேய் என்ன, ஃபஸ்ட்டு பேரை கேட்ப, அப்புறம் வீட்டு அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்ப, அப்புறம் I love யூன்னு சொல்லுவ. ம் போடா டேய்.
ம் இவ என்ன இப்படி பேசுகிறா? ஏங்க ஒரு பேர் தானேங்க கேட்டேன், அதுக்கு போய் என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது போடா.
ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருக்கா.
என்ன ராதா, வர சொல்லிட்டு நீ பாட்டு அழுதுகிட்டே நிக்கிற? அந்த anu எதுவும் ஒன்னு சொன்னாளா?
கௌதம் போதும், இனிமே அணுவை பற்றி பேசாத. மாமாவையும் அணுவையும் பிரிக்கிற முயற்சியை என்னையோட விட்டுரு.
என்ன ராதா, எல்லா பிளானும் நீ போட்டுட்டு கடைசியில என்ன சொல்ற?
சரி ஓகே, நான் தானே சொன்னேன், இப்போ நானே சொல்கிறேன் வேண்டாம். ஏன்னா அவங்கள பிரிக்க முடியாது, வேணாம் விட்டுரு. மாமா சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் கௌதம், போதும் விட்டுரு. இதை இந்த பிரச்சனையை இப்படியே நீ விட்டுரு.
முடியாது, நீ விட்டாலும் நான் விட மாட்டேன்.
கௌதம்
வாய மூடு.
நீ இதுக்கு மேலே ஏதாவது நீ பண்ண நான் மாமா கிட்ட உன்னை நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
போய் சொல்லுடி போ.
ப்ளீஸ் கௌதம், எதுவும் பண்ணாத. நான் சொன்னதையும் மீறி நீ ஏதாவது பண்ண அவ்வளோதான் பார்த்துக்கோ, நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஹம், நீ சொன்னதுனாலதான் நான் இத்தனையும் பண்ணேன்னு பாத்தியா? அதுதான் இல்ல, அந்த ஸ்டெல்லாவை மாதிரி இந்த அணுவையும் நான் ஓட வைக்கல. என் பேர் கௌதம் இல்ல. இந்த ragu தனியா நிக்கணும். நாளைக்கு அந்த anu என்ன ஆகுறான்னு மட்டும் பாரு.